அனைவருக்கும் வணக்கம். நான் ஆனந்த பூபாலன், டீம் கோஆர்டினேட்டர், திருப்பத்தூர் டீம்லேருந்து பேசுகிறேன். ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி சதீஷ் சாரை கூட்டிகிட்டு வந்து இவங்களுக்கு செக் பண்ணோம். ஹெல்த் செக்கப் நோ ப்ராப்ளம் எல்லாமே இருந்தது. அவங்க மூலியமாக கூட்டிட்டு வந்து செக் பண்ணி இப்போ ரெண்டு மாதமாக மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க பேர் மகாராணி. இப்போ அவங்களே அவங்கள பற்றி சொல்லுவாங்க, மருந்து சாப்பிட பற்றி எல்லாம் சொல்லுவாங்க.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர், எந்த ஊர் நீங்கள்?
சார், நான் என் பேர் ஐ மகாராணி சார். நான் அருந்ததி வட்டம் சார். எனக்கு ரொம்ப நரம்பெல்லாம் வீக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு சார்கிட்ட வந்து செக் பண்ணோம். சார்
ம். ம்.
சொன்னாங்க, வெறும் தரையிலே படுத்துன்னு வந்து ரொம்ப உடம்புல ரத்தம் இல்லாமல் இருக்குது, நரம்பு நிறைய வீக்காக இருக்குதுமான்னு சொன்னாங்க சார்.
ம்.
இந்த கை வந்து ரொம்ப மறுத்துனே இருந்துச்சு ரொம்ப நாளாக.
ம்.
ஒரு ஆறு மாசமா இருந்துச்சு.
ம்.
அப்புறமா க கை காலெல்லாம் ரொம்ப ரொம்ப வலி, இடுப்பு வலி, இந்த சோல்டரெல்லாம் வலி நிறைய, ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
நரம்பு வீக்காக இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த சார்கிட்ட வந்து செக் பண்ணி இது குடிச்ச அப்புறம் எனக்கு இப்போ கை மரத்துக்கிறது நல்லா இருக்குதுங்க சார். இப்போ இந்த நரம்பும் நல்லா தீர்ந்துங்க.
ம். ம்.
அந்த மருந்து குடி கொடுத்த அப்புறம் இந்த தம்பி அடிக்கடி ஃபோன் பண்ணி மூணு நாளுக்கு ஒரு டைமு, அஞ்சு நாளுக்கு ஒரு டைமு, அக்கா மருந்து சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்குதுக்கா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் கூட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுனே இருக்கோம் சார்.
ம். ம்.
அப்போ நினைக்கும் நான் அந்த நிஜமாவே சார் எனக்கு தம்பி அக்கறையாக கேட்க கேட்கும் கேட்குவாங்க.
ம். முன்னெல்லாம் தூக்கம்லாம் எப்படி நல்லா வருங்களா? இப்போ எப்படி இருக்குது?
இப்போ நல்லா தூங்குறேங்க சார்.
மின்
பசி நல்லா எடுக்குதுங்க சார்.
ம்.
ஜீரணம் ஆகுது, நல்லா பசி எடுக்குது.
ம்.
அது வந்து இப்போ ரெண்டு மாசமா அந்த மருந்து குடிச்சிட்டு வரேன், எனக்கு நல்லா இருக்குதுங்க சார். உண்மையிலே நெஞ்சார சொல்கிறேன், நல்லா இருக்குது. நரம்பெல்லாம் இப்படி தெரியாதுங்க சார், இப்போ நல்லா தெரியுதுங்க சார். My life ஸ்டைலுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
சரிம்மா, நன்றிம்மா, நன்றி.